Welcome to Jessie Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ரொம்ப டேஸ்டான ஈஸியான ஜவ்வரிசி பாயசம் தாங்க செய்ய போகிறோம். பாயசத்துலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஏதாச்சும் விசேஷ தினங்கள்னால் நம்ம இந்த பாயசத்தை டக்குன்னு சூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த பாயசம் செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. சட்டுன்னு செஞ்சிடலாம். கரெக்டான அளவுகளோட இந்த பாயசம் எப்படி டேஸ்ட்டாக செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிகிட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு அடிகனமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். இது கூட 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா மெல்ட் ஆன பிறகு 1 கப்பு Nylon ஜவ்வரிசி சேர்த்துக்கலாங்க. இந்த பாயசத்துக்கு Nylon ஜவ்வரிசி தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கரெக்டாகவும் இருக்குங்க. இப்போ நம்ம இதை நல்லா நெய்யிலே வறுத்துக்கலாம். இது நல்லா பாப்கார்ன் பொரியிற மாதிரி நல்லா பொரிஞ்சு வரணுங்க. இது பாருங்கள், இப்போ தான் நமக்கு பொரிய ஸ்டார்ட் ஆகிட்டுருக்கு. இந்த ஜவ்வரிசி ஃபுல்லாக நல்லா பொரிஞ்சு வரட்டும், அதுவரை வறுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம நல்லா வறுத்து செய்யும்போது தான் ரொம்ப ஈஸியாக குயிக்காக வெந்து வருங்க. இந்த மாதிரி நம்ம வறுக்கும் போது 5 நிமிஷத்துலேயே நமக்கு வெந்து வந்துடும். அப்படி வறுக்காமல் செஞ்சோன்னா ரொம்ப லேட்டாகும், ஒன்று பாதியாக இருக்குங்க, சரியாக வேகாது. அதனால இந்த மாதிரி நல்லா பக்குவமாக வறுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இந்த பக்குவத்தில் எந்த கப்பால் நம்ம ஜவ்வரிசி எடுத்தோமோ அதே கப்பால் 1 கப்பு சேமியா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே 1 நிமிஷம் வறுத்துக்கலாம். வறுத்து சேமியாவாக இருந்தால் கூட பரவாயில்லைங்க. நம்ம பாயசம் செய்யும் போது நெய்யில் ஒரு முறை இது கூடவே சேர்த்து வறுத்துக்கலாம். ஓகே, இந்த பக்குவத்தில் 1 லிட்டர் தண்ணி சேர்த்துக்கலாங்க. 1 லிட்டர் தண்ணி கரெக்டான பக்குவமாக இருக்கும் நமக்கு. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்கலாங்க. இப்போ பார்க்கலாம், ஒரு முறை எடுத்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ரொம்ப குயிக்காக வெந்து வந்துடும். ஒரு 5 to 7 நிமிஷத்துலேயே நமக்கு ரெடி ஆகிடுங்க. இது இன்னமும் நல்லா வெந்து வரணும். மறுபடியும் நம்ம மூடி போட்டு இதை வேக வச்சுக்கலாம். கரெக்டான பக்குவம் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இது பாருங்கள், இந்த பக்கம் வரும் மாதிரி நல்லா வேக வச்சாச்சு. நமக்கு நல்லா வெந்து வந்திருக்குங்க.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். அவ்வளோதான். இந்த பக்குவத்தில் 1.5 கப்பு சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் அதிகமாக சாப்பிட்ற மாதிரி இருந்தால் 1.5 கப்பு சேர்த்துக்கலாங்க. கம்மியாக சாப்பிட்ற மாதிரி இருந்தால் 1 கப்பு சேர்த்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். நான் 1.5 கப்பு சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சுகர் சேர்த்த உடனே கொஞ்சம் தண்ணியாக இருக்குங்க. ஒரு நிமிஷத்துக்கு பிறகு நல்லா திக்காக கிடச்சிடும் நமக்கு. இந்த ஜவ்வரிசி பாயசத்து கூட நாட்டு சர்க்கரை வெல்லமெல்லாம் சேர்க்கலாமென்னா அது டேஸ்ட்டு கிடைக்காதுங்க. இந்த பாயசத்துக்கு ஒயிட் சுகர் சேர்க்கும்போது தான் பர்ஃபெக்டான டேஸ்ட்டு கிடைக்கும் நமக்கு. சப்போஸ் உங்களுக்கு வெல்லம் சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கலாங்க. பட் இந்த மாதிரி பர்ஃபெக்டான டேஸ்ட் அதில் கிடைக்காது. இப்போ இந்த பக்குவத்தில் ஏலக்காவை பொடிச்சு சேர்த்துக்கலாம். நான் 4 ஏலக்காய் 3 டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்து கிரைண்ட் பண்ணி பவுடராக சேர்த்துருக்குறேங்க. அப்போ தான் நமக்கு பாயசம் சாப்பிடும்போது ஏலக்காவோட தோல்களெல்லாம் அகப்படாமல் இருக்கும். அதனால் நல்லா பொடி பண்ணி இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பால் நல்லா திக்காக காய்ச்சி ஆற வச்சு வச்சுருந்தோம். அதில் இருந்து கரெக்டாக 2 கப்பு பால் அளந்து சேர்த்துக்கலாம். பால் நல்லா ஆறி இருக்கணுங்க. நான் எடுத்த கப்புக்கு 2 கப்பு இந்த பவுல் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த பாலை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பால் சேர்த்த பிறகு ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு நிமிஷம் கொதிச்சா போதுங்க. சப்போஸ் நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்க்கிற மாதிரி இருந்தால் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கி வச்ச பிறகு தாங்க நீங்கள் பால் சேர்க்கணும். அப்போ தான் நமக்கு பால் நல்லா திரியாமல் வரும். நாட்டு சர்க்கரை சேர்க்கிற மாதிரி இருந்தால் மட்டும். நம்ம ஒயிட் சுகர் தான் சேர்த்துருக்குறோம். அதனால நம்ம ஒரு நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இப்போ ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இது நல்லா மெல்ட்டான பிறகு ஒரு 15 முந்திரிகளை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பொன்னிறமாக வறுத்துக்கலாங்க. இது கூடவே 10 உலர் திராட்சைகளை சேர்த்துக்கலாம். இது நல்லா பலூன் போல் உப்பி வரணும், அதுவரை வறுத்துக்கலாங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம நல்லா வறுத்தாச்சு. இதை இந்த பாயசத்து கூட நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான டேஸ்டான ஜவ்வரிசி பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இது பாருங்கள், நல்ல மணமாக இருக்குது. அதே போல் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க.
அவ்வளோதாங்க, நமக்கு ரொம்ப ஈஸியாக டேஸ்டான பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாயசம் ரொம்ப கட்டியாலாம் ஆகாதுங்க. எவ்வளவு நேரம் ஆனாலும் இதே பக்குவத்தோடு நமக்கு கிடைக்குங்க. சப்போஸ் உங்களுக்கு கட்டியாக ஆயிடுச்சுன்னா காய்ச்சிய பாலை ஆறுன பிறகு இது கூட ஒரு கிளாஸ் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணும் போது இதே டேஸ்ட்டோடு நமக்கு சூப்பராக பாயசம் ரெடி ஆகிடுங்க. இதே அளவுகளோட கரெக்டாக நீங்கள் செய்யும்போது உங்களுக்கும் கரெக்டாக கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் கரெக்டான பக்குவத்தில் உங்களுக்கு பாயசம் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நிறையா ஸ்நாக்ஸ் வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி செய்து பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.